தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Maayakumar. நம்ம இந்தியா இந்தியன் கிரிக்கெட் டீம்னு சொன்னாலே இந்த ஆடவர் அணி தான் எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் இனிமே எங்கள் அணியை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் பெண்கள் அணி வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணி வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸ்க்கே போயிருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். பொதுவாக நம்ம இந்தியன் டீம் இருக்குல்ல, ஆண்கள் அணி, அவங்க எங்கே நம்ம இந்தியாவில் ஒரு இடத்துல விளையாடினாலும் கூட்டம் பிச்சிக்கும், டிக்கெட்டு கிடைக்காது, அந்தளவு கூட்டம் இருக்கும். ஆனால் பெண்கள் கிரிக்கெட் சார்ந்து மட்டும் பார்த்தீங்கன்னா எங்கே மேட்ச் நடந்தாலும் ஈ அடிக்கும் பயங்கரமாக, அவ்வளோ சீக்கிரம் யாரும் வரவும் மாட்டாங்க. அதுவும் வேர்ல்டு கப் டோர்னமெண்ட் நடக்குதுன்னு சொன்னால் கூட அதுக்கே பெருசாக கூட்டம் வராமல் இருந்து பார்த்து தான் நம்மளுக்கு பழக்கம். ஆனால் இப்போ என்ன தெரியுமா சினாரியோ, டிக்கெட்டு கிடைக்க மாட்டுது, அவ்வளோ க்ரௌடுங்க. அதுவும் ஓடிஏ வேர்ல்டு கப் சார்ந்து India versus Australia match, semifinals match, இந்த முக்கியமான மேட்ச் பாட்டில் கிரவுண்டில் நடந்துச்சு. இந்த மேட்ச்சில் கண்டிப்பாக ஆஸ்திரேலியா தான் ஜெயிக்கும்னு எல்லாருமே பெரும்பாலும் நம்பினாங்க. அவ்வளோ ஏன் சில இந்தியன்ஸும் அதை தான் நம்பிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஆஸ்திரேலியா ஒரு ஆல்மைட்டி டீமுங்க. ஆண்கள் டீம்லையும் அப்படி தான், பெண்கள் டீம்லையும் அப்படி தான். அப்போ இருக்கிற டீம் செமிஃபைனல்ஸில் இந்தியாவை ஃபேஸ் பண்ணதுன்னா ரைட்டு, கொஞ்சம் நமக்கு தான் பிரச்சனைன்ற மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்தியன் உமன் டீமை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு உலகக்கோப்பை தொடர்கள்லையும் இரநூறு ரன்ஸுக்கு மேலே டார்கெட்டை சேஸ் பண்ணி இது வரைக்கும் ஜெயிச்சதே கிடையாது. யாரு? நாம. அப்பேற்பட்ட மோசமான ஒரு சாதனை நம்மக்கிட்ட இருக்குது. அதையெல்லாம் மைண்டில் வச்சுட்டு தான் நாம் இந்த மேட்ச்சில் களமிறங்கணும். சும்மா சொல்லக்கூடாது, முந்நூற்று முப்பத்தி ஒன்பதுன்ற டார்கெட்டு ஆஸ்திரேலியா நமக்கு செட் பண்ண டார்கெட்டு, இதாச்சும் உடச்சிருக்கோங்க. ஆஸ்திரேலியா வீட்டுக்கு அமிச்சிட்டு நாம ஃபைனல்ஸ்க்கு போயிருக்கோம். இப்போ மிகப்பெரிய அதிசயமாக இப்போ நடந்திருக்கு இந்த பெண்களுக்கான கிரிக்கெட் இருக்குல்ல, இதில் அதுவும் வேர்ல்ட் கப்பில் highest run chase in O D I history எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ரன் சேஸ் தான் அமைஞ்சிருக்கு. ஆக்சுவலாக மூன்றாவது முறையாக இந்திய மகளிர் அணி வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸ்க்கு போயிருக்காங்க. அதுவும் ஜெமீமா ஜெசிகா ரோட்ரிகஸ், இப்போதைக்கு இந்த பேரை தான் பல பேரும் கூகுள் பண்ணி தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணோட கடினமான முயற்சி இருக்குல்ல, அதன் மூலமா தான் இந்த வெற்றியை நாம பதிவு பண்ணி ஆஸ்திரேலியாவை வீட்டுக்கு அமைச்சிருக்கோம். இந்த மேட்ச்ல ஜெமீமா ஸ்கோர் பண்ண ரன்ஸ் எவ்வளவு தெரியுமா? நூற்று இருபத்தி ஏழு not out. கடைசி வரைக்கும் நின்று முடிச்சு கொடுத்தாங்க மேட்சை சேஸ் பண்ணி. இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னன்னா, அந்த பொண்ணோட ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட்டு இதாங்க. ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட்லேயே இந்தியா ஆஸ்திரேலியா வீழ்த்த காரணமாக இருந்து ஃபைனல்ஸ் வரைக்கும் டீமை கொண்டு போயிருக்காங்க. எப்பேற்பட்ட விஷயம் பார்த்தீங்களா?
ரெண்டாவது இந்திய வீராங்கனை இவங்க தான். இதில் வேர்ல்ட் கப் நாக் அவுட் போட்டியில் சதமடித்த ரெண்டாவது இந்திய வீராங்கனை இவங்க தான். இவங்களுக்கு முன்னாடி ஹர்மன் பிரீத் கவுர் இருக்காங்களே, அவங்க நூற்றி எழுபத்தோரு ரன்ஸ் not out. அது சரியான அடி. ரெண்டாயிரத்தி பதினேழுல இதே போல செமிஃபைனல்ஸ்ல ஆஸ்திரேலியாவை அடிச்சு ஓட விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது இந்திய வீராங்கனைன்ற பெரிய பெருமை அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. நமக்கு இந்த பெண்கள் அணின்னு சொன்னாலே ஸ்மிருதி மந்தனா இருக்காங்களே, அவங்க தான் கண்டிப்பாக நம்ம நினைவுக்கு வரும். எப்படி ஆடவர் அணிக்கு ஒரு விராட் கோலியோ அது போல பெண்கள் அணிக்கு ஸ்மிருதி. அப்பேற்பட்ட ஸ்மிருதி இவங்களை எப்படி பார்க்குறாங்க பார்த்தீங்களா? அவங்களோட வே பாருங்க, அவங்களோட லுக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஜமீமாவை அப்படி பார்க்குறாங்க அதிசயமா. யார் நீ திடீர்னு வந்த இப்படி டீமையே ஃபைனல்ஸ் வரைக்கும் கொண்டு போயிட்டு ஆஸ்திரேலியா அடிச்சு ஓட விட்டேன்னு அப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வெறும் இருபத்தஞ்சு வயசுதாவது ஜமீமாவுக்கு. ரொம்ப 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 சர்க்காசமாக பிஹேவ் பண்ணுறவங்க, ரொம்ப சீரியஸாகவே இல்லாமல் ஜாலியாக இருக்கிறவங்க தான் களத்தில். அப்பேற்பட்டவங்க இந்த மேட்ச்சில் ஒரு மாதிரி ட்ராமட்டிக்காக இருந்தாங்க பாருங்க. ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்துறது என்ன, ஜெயிச்சு முடித்த பிற்பாடு ஆடியன்ஸை பார்த்து அவங்க வணக்கம் வச்சு அவங்க ஒரு மாதிரி அழுது என்ன, எல்லாம் இன்னும் கண்ணு முன்னாடி நிற்குது. jemimah rodrigues இருக்காங்கல்ல, அவங்க பேசினாங்க, மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் பேசினாங்க, அழுதுகிட்டே பேசினாங்க. ஃபுல்லாக ஆனந்த கண்ணீரை வடிச்சபடியே இருந்துச்சு அவங்க பேச்சில். என்னென்ன சொன்னாங்க தெரியுமா? இது போல் இந்த கிரெடிட்ஸை ஒட்டு மொத்தமாக நான் எடுத்துக்கணுன்ற மாதிரிலாம் நினைக்காதீங்க, இது எனக்கான கிரெடிட்ஸ் கிடையாது. என் டீமில் இவ்வளோ பேர் இருக்காங்களே, அவங்களாம் தான் நான் டயர்டாக ஃபீல் பண்ணும் போதெல்லாம் என்னை ஃபுல்லாக பூஸ்ட் பண்ணது, என்னை என்கரேஜ் பண்ணது. நான் எப்பப்பெல்லாம் ஒரு மாதிரி டென்ஸாக ஃபீல் பண்ணுறனோ இந்த காலத்தில் இருக்கும்போது, அப்போது பைபிளில் இருக்க வசனங்கள் இருக்குல்ல, அது எனக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருப்பேன். நான் இந்த அளவுக்கு வந்து டீம் ஜெயிக்க காரணமாக இருக்கல, இது கண்டிப்பாக காரணமாக என்னோட ஜீசஸை சொல்ல முடியும். ஸோ thanks to ஜீசஸ்னு இதெல்லாம் வேற அங்கே நடந்துச்சு. அழுதுகிட்டு இவ்வளோ விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஒரு வீடியோ பயங்கரமாக வைரல் ஆச்சு. இவங்க ஏதோ முணுமுணுத்துட்டு இருக்க மாதிரி வீடியோ பெருசாக போயிட்டு இருந்துச்சு. அப்போ நிறைய பேர் சொன்னது அவங்க அவங்களே என்கரேஜ் பண்ணிக்கிறாங்கப்பா, ஏதோ வார்த்தைகள்லாம் சொல்லி அப்படின்ட்டு. ஆக்சுவலாக பைபிள் வசனங்களாம். என்னை நம்புனீங்களே, என்னை நம்பின ஒவ்வொருத்தருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். எல்லாருக்கும் நன்றி. இன்னைக்கு நான் இந்த ஃபிஃப்டி அடித்ததோ ஹண்ட்ரட் அடித்ததோ இதில் செலிப்ரேட் பண்ணுறதெல்லாம் என்னோட மைண்டு போகலை. இந்தியன் டீம் ஜெயிக்கணும், இதில் தான் என்னோட ஃபுல் ஃபோக்கஸ் இருந்துச்சு. அதான் என்னோட டார்கெட்டாகவும் இருந்துச்சு. எப்போ அது நடந்துச்சோ அப்போ தான் நான் ஃபுல்லாக செலிப்ரேட் பண்ணுவேன் நினச்சிட்டு விளாட்னேன். அதே போல் நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க. உண்மைதாங்க. ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிட்டோம், பெருசாக செலிப்ரேட் பண்ணல. செஞ்சுரி போட்ட பிற்பாடும் இவங்க பெருசாக செலிப்ரேட்டே பண்ணல. ஆனால் ஜெயிச்சதுக்கப்புறம் அவங்க கொடுத்த செலிப்ரேஷன் ரியாக்ஷன் இருக்கே, அதெல்லாம் அல்டிமேட்டு. ஆடியன்ஸ் அவங்களுக்கு ஒரு நன்றியை சொன்னாங்க. ஏன்னா ஒரு கட்டத்தில் அவங்க ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்களாம். கடைசி வரைக்கும் மேட்சை கொண்டு போகணும், ஓகேவா, டயர்ட் ஆகிட்டு இருக்காங்க. அப்போ ஆடியன்ஸில் அவங்களோட பேரை சொல்லி கத்துறது, சியர் பண்ணுறதுக்காக நிறைய சேன் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிகிட்டே இருந்தாங்களா லூப்பில். இதெல்லாம் தான் உங்களுக்கு அடுத்தடுத்து ரன் புஷ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருந்துச்சாம். அடுத்தடுத்த ரன்ஸை ஓடிட்டே இருக்க ஆடியன்ஸோட புஷ் இருக்குல்ல, இது காரணமாக இருந்துச்சு. அதனால் உங்களுக்கு என்னோட நன்றிகள்னு இதையும் கண்ணீர் விட்டபடியே சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்களை பற்றி எல்லாம் ஆக ஓகோன்னு பேசுகிறோம்ல, ஆனால் இவங்களுக்கு ஒரு பெரிய அடி விழுந்துருந்துச்சு. அதை பற்றி அவங்களே அங்கே ஷேர் பண்ணாங்க. அதுவும் அழுதபடியே ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது போல் ஸ்குவாட்லேருந்து என்னை தூக்குனாங்க. இந்த வேர்ல்ட் கப் டீம் ஸ்குவாட்லேருந்து ஒரு கேம் சார்ந்து என்னை தூக்கிட்டாங்க.
அதுக்கப்புறம் நான் அழுதுகிட்டே இருந்தேன். யார்கிட்ட புலம்புறது என்ன புலம்புறதுன்னு தெரியாமல் எங்கள் அம்மாக்கெல்லாம் ஃபோன் பண்ணி நைட்டு ஃபுல்லாக அழுதுகிட்டே இருப்பேன். அப்படி தான் இருந்துச்சு. இது போல் நிறைய ஸ்ட்ரகிள்ஸை கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி வந்துட்டே இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நிற்கிறேன். எல்லாருமே என்ன எப்படி பார்க்குறீங்களா, இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறேன். கடவுள் எல்லாம் தெரிஞ்சவருங்க. எப்போ யாருக்கு எதை கொடுக்கணுன்றதை நல்லா தெரிஞ்சு வச்சு கரெக்டாக எனக்கு இப்போ அதை கொடுத்துருக்காருன்னு அவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதாவது இதில் என்னோட கான்ட்ரிபியூஷன் எதுவுமே இல்லை, எல்லா புகழும் இறைவனுக்குன்னு இந்த விஷயத்தை தான் திரும்ப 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 அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ஜமீமா. இந்த வரலாறு இருக்குது பார்த்தீங்களா, சேறு படிஞ்ச கரை படிஞ்ச அந்த ஜெஸ்ஸி சார்ந்த வரலாறு, அது திரும்ப ஒரு முறை ரிப்பீட் ஆயிருக்கு. ஏன்னா ஆஸ்திரேலியாவை வேர்ல்ட் கப் செமிஸில் அடித்து ஓட விடுறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. அப்பேற்பட்ட விஷயத்தை ஆண்கள் அணி பண்ணியிருக்காங்க. அதுவும் யுவியோட பேட்டிங்லாம் மறக்க முடியுமா? நம்ம கோலி அதை மறக்க முடியுமா? இதை தாண்டி நம்ம கௌதம் கம்பீர் இதை மறக்க முடியுமா? இப்போ அந்த வரிசையில் நம்ம ஜமீமாவும் சேர்ந்துருக்காங்க. இதுவே ஒரு எலீட் கிளப்புங்க. அதுக்குள்ளே ஜமீமா பேர் உள்ளே வந்திருக்கிறது பார்க்க நமக்கே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நான் தான் பண்ணேன், எனக்கு எல்லாம் தெரியும் அது இதுன்னு சொல்கிற பிளேயர்ஸ்க்கு மத்தியில் ஜமீமாவோட தன்னடக்கம் இருக்குல்ல, அதான் இப்போ எல்லாரும் அவங்களை நோக்கி திரும்பி பார்க்க வச்சிருக்கு. இந்த மேட்சுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் டீமில் இருக்கிற ஒரு ஒரு வீராங்கனைகள் சார்ந்து கூகுள் பண்ணுவாங்கல்ல, அப்போலாம் ஜெமீமா ரோட்ரிகஸ்னு ஃபுல்லாக டைப் பண்ணால் மட்டும்தான் இவங்களை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் வரும். ஆனால் இப்போ இந்த செமிஃபைனல் மேட்ச்சில் அவங்க அடிச்ச அடி இருக்குல்ல, இதுக்கப்புறம் யார் கூகுளோட சர்ச் இன்ஜினுக்கு போயிட்டு ஜேஇன்னு டைப் பண்ணாலே போதும், அடுத்து jemimah rodrigues இதுனா அதுவே ரிசல்ட் காமிச்சிடுது. ஏன்னா அந்தளவுக்கு உலகம் முழுக்க யாரா அந்த பொண்ணுன்னு தேடி இருக்காங்க. ஏன்னா அவங்க அடிச்ச அடி அப்படி. ஏன்னா ஆஸ்திரேலியாவை நம்ம நாட்டில் வச்சு ஓட ஓடுறதுலாம் சாதாரண விஷயமா செமிஃபைனல்ஸில் அதை பண்ணியிருக்காங்களே. விராட் கோலிங்க, அந்த மனுஷன் நம்ம எவ்வளோ வருஷம் ஆனாலும் மறக்க மாட்டோம், மறக்கவும் முடியாது. அவ்வளோ பண்ணியிருக்காப்புல இந்தியன் டீமுக்கு. இந்த ஒரு காட்சி கண்டிப்பாக நினைவுக்கு இருந்திருக்கும். கடைசி வரைக்கும் போராடுற ஒரு அலோன் உல்ஃபாக இருந்திருப்பாப்புல. கிட்டத்தட்ட அதே போர்ஷன் தான் இங்கே நம்ம ஜமீமா கிட்டே பார்க்க முடிஞ்சது. முடியல அவங்களால, ரன்ஸ் எடுத்து எடுத்து ஓடி ஓடி முடியல, இந்த செஞ்சுரி போட்டதுக்கப்புறம் முடியல. ஆனால் அவங்க நின்று மேட்சை முடிச்சு கொடுக்கணும், இல்லைன்னா ஆஸ்திரேலியா எப்போனாலும் மேட்சை திருப்பி விட்டுரும். கடைசி வரைக்கும் போராடினாங்க, இடையிலலாம் கிளம்பி போகலை, கடைசி வரைக்கும் நின்று மேட்சை ஜெயிச்சு கொடுத்தா அங்கேருந்து கிளம்புனாங்களே. இப்போ விராட் கோலி ஃபேன்ஸ்லாம் இந்த கம்பேரிசன் எடுத்தால் பயங்கரமாக போட்டுட்டு இருக்காங்க. மேட்ச் முடிஞ்சதும் ஜமீமா அழ ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னல, அந்த மைக்கை பிடிச்சி பேசுகிற வரைக்கும் மட்டும் இல்லைங்க, அதுக்கப்புறமா அழுதுட்டு தான் இருந்தாங்க. ட்ரெஸ்ஸிங் ரூம் போகிற வரைக்கும் அழுதுட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா அந்த பொண்ணுக்கு எவ்வளோ பெரிய கனவு இது, உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவர் தான் ஜமீமாவோட அப்பா. அது மட்டும் இல்லை, ஆரம்ப கட்டத்தில் தன்னோட மகளை கோச் பண்ணது இவர் தான், கிரிக்கெட் கோச் பண்ணது ஃபுல்லாக இவர் தான். அந்த மனுஷன் ஒரு பக்கம் ஆற தழுவி, அப்புறம் ஜமீமாவோட அம்மா இவங்களை ஆற தழுவி, இவங்களை சுற்றி அவ்வளோ கூட்டம், மக்கள் கூட்டம். ஏன்னா இந்தியா ஃபைனல்ஸ்க்கு போயிருக்கு, இதுக்கு இந்த பொண்ணு காரணமாக இருக்குன்னு அவ்வளோ பேர் இவங்கள பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க பேசி முடிச்ச கையோடு அவங்களோட பேரண்ட்ஸை பார்த்து தான் ஓன்னு அழுதுகிட்டு இருந்தாங்க. இந்த பொண்ணை ட்ராப் பண்ணாங்கன்னு சொன்ன ஞாபகம் இருக்கா? வேர்ல்ட் கப் ஸ்குவாட்ல இருந்து எடுத்தாங்க, அந்த பொண்ணு ஒரு மாதிரி உடஞ்சிட்டாங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இங்கிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில் ட்ராப் பண்ணிட்டாங்க.
இதுக்கப்புறம் நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தைந்து பந்துகளில் எழுபத்தாறு ரன்ஸ் not out. இப்போ செமிஃபைனல்ஸில் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக நூற்றி இருபத்தேழு ரன்ஸ் not out. இது போல் டிராப் ஆனாலும் உனக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குன்ற விஷயத்த கடவுள் எழுதி வச்சது. அது என் கதை நல்லா நடந்திருக்கிறதா அவங்க எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்தியன் டீம் இருக்குல்ல, பெரிய பெரிய ஸ்டார்ஸ் நம்ம பார்க்குறோம்ல மகளிர் அணியில், அவங்க கிட்ட செல்ஃபி எடுக்க எவ்வளோ பேர் ஆசைப்படுவாங்க. ஆனால் அவங்கெல்லாம் செல்ஃபி எடுத்துக்கிட்டது நம்ம ஜமீமா கிட்ட தான். ஒரு மேட்ச் ஓவர் நைட்டில் அவங்க பேரை எங்கேயோ கொண்டு போயிடுச்சு. ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லட்டுமா ஜமீமா பற்றி? ரெண்டாயிரத்தி பதினொன்று வேர்ல்ட் கப்பு நம்ம எம்எஸ் தோனி தலைமையில் அடிச்சோம் பார்த்தீங்களா, சச்சினுக்கு ஃபுல்லாக ட்ரிபியூட் பண்ணோம் பார்த்தீங்களா அந்த வேர்ல்ட் கப்பு. அந்த வேர்ல்ட் கப் முடிஞ்ச பிற்பாடு சச்சின் டெண்டுல்கர் அவரோட வீட்டுக்கு வந்திருக்காருங்க மும்பையில். ஆக்சுவலாக ஜெமிமா இருந்த வீடு ஒன்று, பழைய வீடு ஒன்று, ரொம்ப புறா குண்டு மாதிரி தான் இருக்கும். அதுக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி எதிரில் பார்த்தீங்கன்னா சச்சினோட பில்டிங் ஒன்று தெரியும் உங்களுக்கு. இப்போ அவர் அந்த வீட்டில் இல்லை, மாறிட்டாப்பில். அப்போ அவர் இருந்த ஒரு பில்டிங் அது. மேட்சை முடிச்சுட்டு கப் அடிச்சுட்டு சச்சின் அந்த இடத்துக்கு வருவார்ல வீட்டுக்கு. அப்படி வர்றப்ப பார்த்தீங்கன்னா சரியான க்ரௌடா, அந்த ஏரியா முழுக்க எங்கேயுமே திரும்ப முடியலையாம், அவ்வளோ ஃபேன்ஸ் க்ரௌடு சீர் பண்ணிட்டு இருக்காங்க சச்சின் சச்சின்னு. அவர் காரில் வந்து இறங்கி நடந்து போவார் பார்த்தீங்களா, அப்போ அவரோட பின்னந்தலையை மட்டும்தான் பார்க்க முடிஞ்சிருக்கு ஜமீமாவால். அவங்க வீட்டோட பால்கனியில் அந்த கூண்டு மாரி அடிச்சு வச்சிருப்பாங்க இரும்புல, அந்த பக்கம் நின்றுட்டு தான் ஃபுல்லாக சச்சினை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. யாரு? ஜமீமா. அப்போ அவங்க வயசு என்ன? பதினோரு வயசு. அவங்களுக்கு எதுவுமே புரியல, வேர்ல்ட் கப்னா என்னன்னு தெரியல, சச்சின் சச்சின் எல்லாம் சொல்கிறாங்க, அவ்வளோ பெரிய ஆளுன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே இருந்த எல்லாருக்கும் பாஸ் மாதிரி சச்சின் தெரிஞ்சிருக்காராங்க ஜமீமா கண்ணுக்கு. அப்போ தான் முடிவு பண்ணாங்களாம், ஓ அப்போ நம்மளும் வேர்ல்ட் கப் அடிச்சோனாக்கா இதுமாரி நாமளும் பாஸ் ஆகலான்ற எண்ணம் அவங்களுக்கு அப்போ தான் வந்திருக்கான். ஒரு சின்ன பொண்ணு ஒரு விஷயத்தை பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருக்காங்க. வேர்ல்ட் கப்பை கண்டிப்பாக நான் இந்தியாக்காக ஒரு நாள் அடிச்சு கொடுக்கணும், இந்த ரசிகர்கள் என் பக்கம் திருப்பணும்னு நினச்சிருக்காங்க. அது இப்போ நடந்திருக்கு பார்த்தீங்களா, நைன்ட்டி பர்சன்ட் நடந்துருச்சு. இன்னும் ஒரே ஒரு போட்டி ஃபைனல்ஸு, அதுலேயும் ஜெயிச்சிட்டாங்க. அப்போ அவங்க பதினோரு வயசில் மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்களே, அது இப்போ ரிசல்ட் கிடச்சிரும். எதுக்கு மற்ற அணிகளை காட்டிலும் ஆஸ்திரேலியா அணியை மட்டும் தூக்கி பேசுகிறேன்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். அவங்க நம்பர் சொல்ல வெயிட்டாக வச்சுருப்பாங்க. ஒன்றா ரெண்டாங்க, ஏழு முறை வேர்ல்ட் கப்பை வின் பண்ணதான் இந்த ஆஸ்திரேலியா மகளிர் அணி. ஆண்கள் அணிக்கு ஈக்குவலாக இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்களும் டிஃபெண்டிங் சாம்பியன் வேற. இப்போ வரைக்கும் வேர்ல்ட் கப்பை கையில் வச்சிருக்கிறது அவங்க தான். அப்பேற்பட்ட டீமை தான் இப்போ நாம வீட்டுக்கு அமுச்சு விட்ருக்கோம். எனக்கு இந்த நேரத்தில் இதுதான் ஞாபகத்துக்கு வருது, இந்தியன்ஸை எப்பவுமே அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்கன்னு. அந்த ஃபேமஸான கோட் ஞாபகம் இருக்கா? அது இப்போ தெளிவாக எல்லாருக்கும் புரிய வந்திருக்கும். ஏன்னா வேர்ல்ட் கப்பில் எந்த ஒரு போட்டிகள்லையும் இரநூறு ரன்ஸுக்கு மேலே சேஸே பண்ணாத ஒரு இந்தியன் டீம், அதை ஆஸ்திரேலியா கிட்ட என்ன பண்ண போகுது அப்படின்னு தான் நினச்செல்லாம் மேட்சை பார்த்தாங்க. ஆனால் அப்படி பார்த்த எல்லாருமே ஏண்டா இந்தியாவாடா இது அப்படின்ற மாதிரி மெர்சலாக இருப்பாங்க ஆஸ்திரேலியன்ஸே சொல்கிறேன். அப்பேற்பட்ட பர்ஃபார்மன்ஸு. இந்த ஆஸ்திரேலியா அணியை பொறுத்த வரைக்கும் வேர்ல்ட் கப் போட்டிகளில் தொடர்ந்து பதினைந்து முறை ஜெயிச்சிட்டே இருந்தாங்க. பதினைந்து முறை. நேற்றுக்கு மேட்ச்சில் ஜெயிச்சிருந்தா பதினாறாவது முறையாக மாறி இருக்கும். ஆனால் இந்தியா அந்த வின்னிங் ஸ்ட்ரீக்குக்கு ஒரு பெரிய முற்றுப்புள்ளி ஆப்புன்ற பேர்லேயே வச்சுட்டாங்க. ஆஸ்திரேலியா இது வரைக்கும் ஆறு வேர்ல்ட் கப் செமிஃபைனல்ஸ்க்கு போயிருக்கு. அதில் நாலுத்துல ஜெயிச்சு ஃபைனல்ஸ்க்கு போயிருக்கு. ரெண்டே ரெண்டு செமிஃபைனல்ஸ்ல மட்டும் தோத்துருக்குல்ல, அந்த ரெண்டு முறையும் இந்தியா கிட்ட தான் தோத்துருக்கு. நம்ம என்னதான் ஒரு பக்கம் ஜமீமா சார்ந்து பட்டாசு வச்சுக்கிட்டு அது வந்து கொண்டாடிக்கிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் தலைவனை ஸ்டேடியமில் பார்க்க முடிஞ்சதுங்க. நம்ம ஸ்டார்க்கு ஸ்டார்க் ஒரு டீமில் கிளம்புறங்கிறாருன்னா கண்டிப்பாக அது சாம்பியன் டீமாக இருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. புருஷன் பொண்டாட்டினா இப்படி தான் இருக்கணுன்றத இந்த மனுஷனையும் இந்த மனுஷனோட பொண்டாட்டியை பார்த்து நம்ம கற்றுக்கலாம் மக்களே. நேற்றுக்கு மேட்ச்சில் இந்த பட்டேல் ஸ்டேடியம் இருக்குல்ல, மேட்ச் நடந்த ஸ்டேடியம், அங்கே நம்ம ஸ்டார்க் வந்திருந்தாப்புல. ஒரு பக்கம் ஸ்டார்க்கை பார்த்து எல்லாருமே கரகோஷம் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏ ஸ்டார்க் வந்திருக்காரு, ஸ்டார்க் வந்திருக்காருன்னு ஃபுல்லாக அங்கே இருக்க ஆடியன்ஸ் அவரை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் அப்படியே சும்மா அவங்க கையை அசைச்சிட்டு மனைவியோட ஆட்டம் இருக்குல்ல, அதை பார்க்கறதுக்கு அப்படியே கண்ணை அந்த பக்கம் திருப்பிட்டாரு. இந்த அலிசா ஹெய்லி இருக்காங்களே, இவங்களை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். புருஷன் எந்த மேட்ச்சில் விளாட்னாலும் அங்கே பொண்டாட்டி வந்து என்ட்ரி கொடுத்து சப்போர்ட் பண்ணுறது, பொண்டாட்டி எந்த மேட்ச் விளாட்னாலும் அங்கே புருஷன் நேராக போய் என்ட்ரி கொடுத்து சப்போர்ட் பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் ஒரு முறை ரெண்டு முறை பண்ணி பார்த்துருப்பீங்க. ஆனால் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா இந்த கப்பல் தான். முன்னாடியும் சரி, இப்போவும் சரி, எப்பவும் சரி, இவங்கள மாதிரி அந்தளவுக்கு அந்யோன்யமாக இருக்கணுன்றத ஸ்போர்ட்ஸ் கப்பல் பேஸ் பண்ணி மட்டும் சொல்லலைங்க, எல்லாருக்கும் பேஸ் பண்ணி சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஆஸ்திரேலியா உமன் டீம் என்ன தெரியுமா ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க? நாம மற்ற அணிகளுக்கு எதிராக விளையாடுறது வேணா பதினோரு பேருக்கு எதிராக விளையாடுறதா எடுத்துக்கலாம். ஆனால் இந்தியன் டீமுக்கு எதிராக விளையாடுறதா இருந்தால் மட்டும் ஒட்டுமொத்த நாட்டுக்கு எதிராக நம்ம விளையாடுறதா நினச்சிக்கணும். ஏன்னா அந்தளவுக்கு சப்போர்ட் இருக்கும் அவங்களுக்கு. அதை நம்ம இப்போ ஸ்டேடியமில் பார்த்தோம்ல அப்படின்ட்டு அந்த டீம் பயங்கரமாக மெச்சி பேசுகிறாங்க. என்ன சப்போர்ட்டுங்க உங்களுக்கு அப்படின்ட்டு. ஞாபகம் இருக்கா மவனை உங்களை நான் சைலண்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு இந்த ஓடிஐ வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸை முன்னிட்டு பேட் கமின்ஸ் சொன்னாப்ல, சொன்ன மாதிரி செஞ்சாப்ல. நம்ம இந்தியா ஹோம் கிரவுண்டில் நடந்த ஃபைனல்ஸில் என்னாச்சு, கப்பாச்சு அவங்க தூக்கின்னு போயிட்டாங்க. ரோஹித் சர்மா அழுது நடந்துட்டு போனது மட்டும் தான் நம்மளால பார்க்க முடிஞ்சது. இப்போ நல்ல ஒரு கம்பேக் கொடுத்துருக்காங்களே, கிட்டத்தட்ட அந்த தோல்விக்கு பழி தீர்க்கிற மாதிரி இதே இந்தியாவில் ஆஸ்திரேலியாவை செமிஃபைனல்ஸில் வச்சு முடிச்சு விட்டுருக்கு நம்ம இந்திய மகளிர் அணி. நம்ம இந்திய மகளிர் அணிக்கு நம்ம rajamouli இருக்கார டேரக்டர், அவர் ஒரு பக்கம், இன்னும் நிறைய செலிபிரிட்டிஸ்லாம் வாழ்த்து மழையில நனைய வச்சுக்கிட்டு இருக்காங்க. சூப்பர்மா, கலகிட்டிக்குமா, வேற லெவல்மா அப்படின்ட்டு. அதான் ஆண்கள் கிரிக்கெட் மட்டும் பார்த்துட்டு இருந்த பல பேரையும் பெண்கள் கிரிக்கெட்டும் பார்க்க வச்சுன்னு அப்படி இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க என்ன பேசுறது பிரமாதம், இவங்க பேசியிருக்கிறதா ஹைலைட்டு. பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி இருக்குல்ல, அதோட முன்னாள் கேப்டன் இப்போ கமெண்டேட்டராக இருக்காங்க சனா மிர் அவர்கள். இவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, சரியான அடிங்க ஆஸ்திரேலியாவுக்கு, வேற எந்த டீமும் இந்தியா அடிச்ச மாதிரிலாம் ஆஸ்திரேலியா அடிச்சிருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன், சரியான அடி அடிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த முறை ஒரு புதிய சாம்பியன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம பார்க்க போறோம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. இந்தியனா மாறி இவங்க இந்தியன் டீமுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் மனசில் ஒரே ஒரு வினாதான் இருக்க, முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. ஆண்கள் அணிக்காக ஆஸ்திரேலியா அணியை பெண்கள் அணி இப்போ பழித்து எடுத்திருக்க மாதிரி அது எப்படி இங்கே நடந்திருக்கோ, இதே மாதிரி ஃபைனல்ஸில் நாம சவுத் ஆஃப்ரிக்கா ஃபேஸ் பண்ண போகிறோம். வர்ற சண்டே ஃபைனல்ஸ் நடக்க போகுது, வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸு. எனக்கு என்ன லைட்டாக கிளி விடுதுன்னா, நாம ஆஸ்திரேலியாவை செஞ்ச மாதிரி ஆடவர் அணிக்கு அவங்க நமக்கு பண்ணதை நம்ம பெண்கள் அணி சார்ந்து திருப்பி கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில் நம்ம சவுத் ஆஃப்ரிக்கா ஃபைனல்ஸ் அடிச்சோம் ஞாபகம் இருக்கா?
அதை மனசில் வச்சுக்கிட்டு சவுத் ஆப்பிரிக்கா மகளிர் அணி நம்மளை செய்யாமல் இருந்தால் ஓகே. ஸோ யார் ஜெயிப்பாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? சண்டே யார் கையில் வேர்ல்ட் கப் இருக்கும்னு நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.